சென்னை மாநகரில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றதற்கு பிறகு எங்கேயெல்லாம் மழைநீர் தேக்கம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கண்டறிந்து புதிய மழைநீர் வடிகால் வாய்களை கட்டறி கட்டுவதற்கு, வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளை முழுமையாக மேற்கொள்வதற்கு ஒரு உயர்மட்ட ஆலோசனை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அலுவலர் பெருமதிப்பிற்குரிய திருப்புகழ் அவர் தலைமையிலான அந்த குழு பல்வேறு பரிந்துரைகளை தந்து அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் சென்னையில் ஏக ஏராளமான வேலைகள் நடைபெற்றது. அந்த வேலைகள் ஏறத்தாழ ஐநூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கான புதிய மழை மழைநீர் வடிகால் வாய்கள் ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் ரெண்டாயிரத்து முந்நூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய மழைநீர் வடிகால் வாய்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று முடிந்தது. அது மட்டுமல்லாது ஒரு ஐநூற்றி பத்து கோடி செலவில் நூற்றி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு கோவளம் பேசின் திட்டம் ஜெர்மன் வங்கி நிதி உதவியுடன் இப்படி ஏராளமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் கடந்த ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் பெய்த பெருமழையிலிருந்து மாநகர மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகிற வகையிலான நிலை ஏற்பட்டது. நான் ஏற்கனவே கூட நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்தால் அதை தாங்கும் அளவுக்கான மழைநீர் வடிகால்வாய் கட்டமைப்பு சென்னையில் இருக்கிறது. அதற்கு மேல் ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பது முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்தால் மட்டுமே பாதிப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அது சென்னையில் மட்டுமல்ல, உலகின் மிக வளர்ந்த நாடுகள் என்று கண்டறியப்பட்டிருக்கிற அமெரிக்கா போன்ற நாடுகள், லண்டன் போன்ற மாநகரங்களிலும் கூட பெருமழையின் போது அந்த பாதிப்புகளை எதிர்கொண்டே தீர வேண்டும் என்கின்ற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அவர் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் விளைவாக இன்றைக்கு பெரிய அளவிலான மழைநீர் பாதிப்புகள் சென்னையில் தவிர்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சைதாப்பேட்டையை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் மழைநீர் பாதிப்புகள் ஏற்கனவே இருந்தது. சுப்பிரமணிய சாலை, திருவள்ளுவர் தெரு, திவான் பாஷ்யம் தோட்டம், ஜோதியம்மாள் நகர் போன்ற ஜோதிராமலிங்கம் நகர் போன்ற பல்வேறு பகுதிகளில் சிறிய அளவிலான மழை பொழிவுக்கு பெரிய பாதிப்புகள் இருந்தது. இப்பொழுது அவைகளெல்லாம் நூறு சதவிகிதம் தடுக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு இந்த கோவிந்தன் சாலை, வடிவேல்புரம், கோடம்பாக்கம் ரோட் இது போன்ற பகுதிகளில், கேஆர் கோயில் தெரு போன்ற பகுதிகளில் ஏற்கனவே பதினோராவது அசோக் நகர் அவென்யூ போன்ற சாலைகளிலிருந்து வருகிற பெரிய அளவிலான மழை நீரும் புஷ்பாவதி அம்மாள் தெருவில் இருக்கிற ஒரு கால்வாயில் இருக்க ஏற்பட்டிருக்கிற அடைப்புகளின் விளைவாக பெரிய பாதிப்புகள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு அந்த பாதிப்புகள் அகற்றும் பணிகள் நடைபெற தொடங்கி கேஆர் கோவில் தெருவில் ஒரு ஐநூற்றி இருபது மீட்டர் தூரத்திற்கும், சம்பங்கி தெருவில் இருநூற்றி இருபது மீட்டர் தூரத்திற்கும், எல்லையம்மன் கோவில் தெருவில் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து மீட்டர் தூரத்திற்கும், கோவிந்தன் சாலையில் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர் தூரத்திற்கும் ஆக மொத்தம் நான்கு எண்ணிக்கையில் ஒன்று புள்ளி ஐந்து நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐந்து கோடியே பத்து லட்சம் மதிப்பிலான மழைநீர் வடிகால் வாய்கள் கட்டும் பணிகளுக்கு ஒப்பந்தங்கள் விடப்பட்டு தற்பொழுது அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த பணிகளை பொறுத்தவரை மழைக்காலத்திற்கு முன்னாலேயே விரைந்து முடித்து இந்த பகுதியில் ஏற்படுகிற மழைநீர் தேக்கத்திற்கு தீர்வு காணப்படவிருக்கிறது. அதேபோல் கோவிந்தன் சாலையில் பிரிதொரு பகுதியில் ஒரு நானூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் தூரத்திற்கும், கலைஞர் தெரு மற்றும் குமரன் காலனி ஒன்றாவது தெருவில் ஒரு நானூற்றி நாற்பத்தோரு மீட்டர் தூரத்திற்கும், கோவிந்தன் சாலையில் இன்னொரு பகுதியில் ஒரு நானூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர் தூரத்திற்கும், ரெட்டிக்குப்பம் சாலையில் நாலு புள்ளி ஐந்து மீட்டர் தூரத்திற்கும் ஒன்று புள்ளி ஏழு நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆறு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் செலவிலான புதிய மழைநீர் வடிகால் வாய்கள் கட்டும் பணிகளுக்கு ஒப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அதற்கும் பணியாணைகள் தரப்பட்டு இந்த பகுதியில் அடுத்த வடகிழக்கு பருவமழையில் மழை பாதிப்பே இல்லை என்கின்ற நிலை உருவாகவிருக்கிறது. ஆக இன்றைக்கு ஒன்று புள்ளி ஐந்து நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐந்து கோடியே பத்து லட்சம் மதிப்பிலான மழைநீர் வடிகால் வாய்கள் கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று புள்ளி ஏழு நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆறு புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு ஒப்பந்தங்கள் கோரப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் இந்த அந்த பணிகளும் தொடங்கப்பட்டு இந்த பகுதியில் மழை பாதிப்புகள் என்பது முழுமையாக இல்லாத நிலை ஏற்படவிருக்கிறது. இதேபோன்றுதான் சென்னையின் எல்லா பகுதிகளிலும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலான மழை பாதிப்புகளை சந்தித்த செம்மஞ்சேரி, சோழிங்கநல்லூர், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம், வேளச்சேரி போன்ற பல்வேறு பகுதிகள் இன்றைக்கு பெரிய அளவிலான பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது. வேளச்சேரியை பொறுத்தவரை கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் வரை சிறிய அளவில் மழை பொழிந்தாலும் வேளச்சேரி என்பதை வெள்ளச்சேரி என்று அழைக்கும் நிலம் இரு நிலைமை இருந்தது. இன்றைக்கு அங்கே எல்லாமும் கூட மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டு புதிய புதிய மழைநீர் வடிகால் வாய்கள், புதிய நீர்நிலைகள், புதிய கல்வெட்டுகள் போன்ற பல்வேறு பணிகள் அமைக்கப்பட்டது. நாராயணபுரம் ஏரியில் ஒரு நாற்பது ஐம்பது ஏரிகளை பொறுத்தவரை செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து அதிலிருந்து வருகிற உபரி நீர் நாராயணபுரம் ஏரிக்கு வரும் நிலை இருந்தது. எனவே நாராயணபுரத்திலிருந்து பெருக்கெடுத்து வருகிற உபரி நீர் அந்த பகுதியில் நான் ஏற்கனவே சொன்ன பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளை பாதிக்கும் நிலை இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர்கள் ரெண்டு மூன்று முறை நேரடியாக வந்து அந்த பாதிப்புகளை கண்டறிந்து அதற்கு புதிய ஒரு இணைப்பு கால்வாயை நாராயணபுர ஏரியிலிருந்து ஒரு புதிய மழைநீர் கால்வாய் ஆயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றுவதற்குரிய ஒரு பிரம்மாண்டமான கால்வாய் ஒன்று அமைக்கும் பணிக்கு அன்றைக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த வகை அந்த வகையில் அந்த பணிகளும் கடந்த மழைக்கு அது தற்காலிகமாக ஒரு கால்வாய் வெட்டப்பட்டது. இந்த மழைக்கு நிரந்தர கால்வாய் ஒன்று கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணியும் முடிவுற்றதற்கு பிறகு இந்த பள்ளிக்கரணை போன்ற பகுதிகளில் ஏற்படுகிற அந்த மழை பாதிப்புகள் முழுமையாக நீக்கப்படவிருக்கிறது. இப்படி சென்னையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த பணிகள் முழுமையாக நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையில் சைதாப்பேட்டையில் ஏற்கனவே பல்வேறு புதிய மழைநீர் வடிகால்வாய்கள் கட்டப்பட்டு நிரந்தர தீர்வு காணப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த கோவிந்தன் சாலை, கோடம்பாக்கம் சாலை, கேஆர் கோவில் தெரு, வடிவேல்புரம் போன்ற பல்வேறு பகுதிகளில் ஏற்படுகிற மழை வெள்ள பாதிப்புகளுக்கு தீர்வு என்கின்ற வகையில் புதிய மழைநீர் வடிகால்வாய்கள் கட்டும் பணியினை நானும் உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் மாநகராட்சியின் அலுவலர்களும் கலந்து கொண்டு தொடங்கி வைத்திருக்கிறோம்.
ஏன்னா இப்ப எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அவங்க செஞ்ச ஒரு பத்தாண்டுகள் அஹ், அந்த அந்த திட்டங்களை தான் இப்போ நான்கு வருஷமா வந்து இது பண்றாங்க, புதுசாக எதுவுமே பண்ணல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சார், நேத்து நே
எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை சொல்வதற்கு முன்னால் கொஞ்சம் யோசித்திருக்க வேண்டும். சொல்லும்போது கொஞ்சம் வெட்கப்பட்டாவது இருக்க வேண்டும். காரணம், அந்த பத்தாண்டு கால ஆட்சி என்பது தமிழர்களுடைய தமிழ்நாட்டினுடைய ஒரு இருண்ட கால ஆட்சி என்றே எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சென்னையின் போக்குவரத்து நெரிசலுக்கு விடை காணுகிற வகையில் அன்றைய ஒன்றிய அமைச்சர் ஒன்றிய பிரதமர் மன்மோகன் சிங், பெருமதிப்பிற்குரிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் தலைவராக இருந்த சோனியா அம்மையார் இவர்களையெல்லாம் அழைத்து வந்து சென்னை துறைமுகத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான திட்டம், அதாவது மதுரவாயல் முதல் துறைமுகம் வரை ஒரு நீண்ட மேம்பாலம் பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு, இந்த பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கான அந்த நீண்ட மேம்பாலம் ஒன்றரை கிலோமீட்டர் தரை வழி, பதினேழரை கிலோமீட்டர் ஆகாய வழி. அந்த பாலம் கட்டுவதற்கு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் அன்றைக்கு பணிகளை தொடங்கினார்கள். பணிகள் வேகமாக நடைபெற்று இருபத்தி ஐந்து சதவிகித பணிகள் முடிவுற்றது. இருபத்தி ஐந்து சதவிகித பணிகள் முடிவுற்று தூண்கள் எல்லாம் சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்த நினைவில் வாழும் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் நீர்நிலைகளில் தூண்களை அமைத்து விட்டார்கள் என்கின்ற ஒரு பொய்யான பொருந்தாத காரணங்களை சொல்லி அந்த பணிக்கு முட்டுக்கட்டை போட்டார்கள். முட்டுக்கட்டை போட்டதோட விளைவு அந்த மதுரவாயில் முதல் துறைமுகம் வரையிலான மிக நீண்ட மேம்பாலம் கட்டுவதற்கு முடியாமல் போய்விட்டது. அதற்கு உண்மையான காரணத்தை மாநகர மக்கள் நன்கு அறிவார்கள். அந்த பாலம் அமைந்திருந்தால் பதினேழரை கிலோமீட்டர் தூரத்திற்கான ஆகாய வழி மேம்பாலம் அமைந்திருந்தால் கலைஞருக்கு பெரிய அளவிலான பெயர் போய் சேர்ந்திருக்கும். இந்தியாவிலேயே நீண்ட ஆகாய வழி மேம்பாலத்தை கட்டிய பெருமைக்குரியவர் கலைஞர் என்கின்ற பெயர் அவருக்கு போய்விடக்கூடாது என்பதற்காகவே அந்த பாலத்தை ஜெயலலிதா அம்மையார் நிறுத்தினார். அதற்கு பிறகு வந்த எடப்பாடியும் அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை கண்டறிந்து அந்த பாலம் கட்டுவதற்குரிய எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து பேசி இந்த பாலம் அமைய வேண்டியதன் அவசியத்தை எடுத்து கூறி இப்பொழுது ஐயாயிரத்தி அறுநூற்றி பதினோரு கோடியில் ஈரடுக்கு மேம்பாலம் கட்டுவதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடியில் கட்டப்பட வேண்டிய பாலம் ஐயாயிரத்தி அறுநூற்றி பதினோரு கோடி ரூபாய் அளவுக்கு கட்டுவதற்குரிய நிலை ஏற்பட்டு இவ்வளோ பெரிய பொருளாதாரம் வீணடிக்கப்பட்டதற்கு எடப்பாடி பங்கேற்றிருந்த அதிமுக காரணம் அல்லவா? அவர் எங்கள் ஆட்சி காலத்தில்தான் தமிழ்நாடு முன்னேறியது என்று சொன்னால் அவர் கொஞ்சம் யோசித்து அந்த அறிக்கையை அல்லது பேட்டியை தந்திருக்க வேண்டும். இன்னொன்று, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில்தான் உதய் மின் திட்டத்தில் இவர்கள் இணைந்தார்கள். உதய் மின் திட்டத்தில் இவர்கள் இணைந்ததால் தான் இன்றைக்கு மின் கட்டணம் என்பது தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுகளில்தான் நீட் தேர்வுக்கு இவர் ஒப்புதல் அளித்தார். நீட் தேர்வுக்கு ஒப்புதல் அளித்த காரணத்தினால்தான் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மடிந்து போனார்கள். இந்த நிலைகளையெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ அவர்களுடைய ஆட்சி மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டிற்கு ஒரு விடியல் தந்த ஆட்சி என்பதை போன்ற தோற்றத்தை இப்போது சொல்வது என்பது மக்கள் அந்த ஆட்சி காலத்தின் அவலங்களை மறந்து விட்டார்கள் என்று மனதில் நினைத்து கொண்டு சொல்வது நிச்சயம் மாநகர மக்கள் மறதிக்குள்ளானவர்கள் அல்ல. மாநகர மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு எடப்பாடியின் நிர்வாக திறமை மிக நன்றாக தெரியும்.
சார், நேற்று சென்னை
இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நாலு ஆண்டுகளில் அவர் செய்திருக்கிற சாதனைகள், காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டத்தை மற்ற இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் அதை இன்றைக்கு நகலெடுத்து செய்வதை என்பதையும் கடந்து வெளிநாடுகளில் இருப்பவர்களும் அதை நகலெடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கனடா, இலங்கை போன்ற நாடுகள் காலை உணவு திட்டத்தை அவர்கள் செயல்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள்.
மகளிர் உரிமை தொகை திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த மகத்தான திட்டத்தை இன்றைக்கு ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகம் போன்ற பல்வேறு மாநிலங்கள் நகலெடுத்து அந்த செய்தியை, அந்த அறிக்கையை தந்து அவர்களும் நாங்கள் இதை செயல்படுத்துகிறோம் என்று சொல்லி எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த திட்டம் இன்றைக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் கொண்டு வரப்பட்ட தமிழ் புதல்வன், நான் முதல்வன், அதேபோல் இன்றைக்கு புதுமை பெண் போன்ற இந்த மூன்று திட்டங்களினால் மாணவர்கள் உயர்கல்வியில் சேரும் எண்ணிக்கை என்பது அபரிதமாக உயர்ந்து இந்தியாவிலேயே அதிக அளவில் உயர்கல்விக்கு மாணவிகளும் மாணவர்களும் செல்லும் நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இந்த ஆட்சி இந்தியாவில் இன்றைக்கு தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் முன்னிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்தில் அவர் கொண்டு வந்த திட்டங்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற திட்டங்கள் தான் என்பதை மக்கள் நன்றாக அறிவார்கள். இதை மறைப்பதற்கு ஜம நம்முடைய எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எத்தனை ஜமக்காலங்களை கொண்டு வந்தாலும் இதை மூட முடியாது.
சார், நேற்று ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில் மழைநீர் வடிகால் பணியும் போது மூன்று வயது குழந்தை அந்த பள்ளத்தில் விழுந்திருக்கு. முறையாக தடுப்பு இல்லைனால தான் குழந்தை பள்ளத்தில் விழுந்தது.
இல்லை, மாநகராட்சியின் சார்பில் மாநகராட்சியின் சார்பில் அதற்கான விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
அதற்கப்புறம் அந்த தடுக்கல் வந்து.
இந்த மழைநீர் வடிகால் தோண்டும் பணியை தோண்டி கொண்டிருந்த போதே இந்த குழந்தை தவறி விழுந்திருக்கிறது. உடனடியாக மாநகராட்சியின் சார்பில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தக்காரரும் சேர்ந்து சோழிங்கநல்லூரில் இருக்கிற ஒரு குழந்தைகள் நல மருத்துவமனையில் அந்த குழந்தையை சேர்த்து சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் கூட ஒப்பந்தக்காரர்களுக்கு இங்கேயும் இந்த பணி தொடங்கப்படுகிறது. இங்கே கூட ஒப்பந்தக்காரர்களுக்கு அறிவுறுத்துகிற ஒரு செய்தி, கால்வாய் தோண்டும் போது இந்த கால்வாய் இந்த காலத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறது, இவ்வளோ காலத்திற்குள் முடிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கான தடுப்பு வேலைகள் போடப்பட்டிருக்கிறது என்கின்ற வகையில் அவர்கள் அதையெல்லாம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மாதிரியான அசாதாரண சம்பவங்களுக்காக வருந்தவும் செய்கிறோம்.
சார், இந்தி திணிப்பை முதல்ல கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். அவங்க கூட தான் திமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த இரட்டை வேடம் போடும் இந்த திமுக அதிமுக பேசி பே- பே- பத்தி பேசுறதுக்கு எந்த அளவுக்கும் திராணி கிடையாது அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
யார் சொன்னதுங்க? எடப்பாடி பழனிசாமிக்கு இந்தி எது, இங்கிலீஷ் எது, தமிழ் எதுன்னு தெரியாதுங்க. அவர் கம்பராமாயணத்தையே சேக்கிழார் எழுதினார் சொன்னார். அவர் சொன்னதை போய் கேட்டுருக்கிறீங்க.